முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுதை சிலைகளை எழும்ப செய்யும் பொழுது அடியார்களினுடைய மனதில் எழக்கூடிய ஒரு சில சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக முதல் கேள்வியாக, ஐயா நமது குலதெய்வத்திற்கோ அல்லது எல்லை தெய்வத்திற்கோ அல்லது காவல் தெய்வத்திற்கோ சுதை சிலை எழும்ப செய்யும் பொழுது சாராயத்தை பயன்படுத்தி சுதை சிலைகளை எழும்பச் செய்யலாமா அல்லது கூடாதா என்று கேட்கக்கூடிய அடியார்களுக்கான பதில்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நாம் எந்த தெய்வத்திற்கான சுதை சிலைகளை எழும்பச் செய்கின்றோமோ அந்த தெய்வம் சாராயத்தை ஏற்கக்கூடிய தெய்வமாக அமைந்தால் அந்த தெய்வத்திற்கான சுதை சிலைகளை எழும்பச் செய்யும் பொழுது சாராயத்தை பிரயோகம் செய்வதற்கு குறிப்பிட்ட அந்த தெய்வம் உத்தரவு தந்தால் தாராளமாக இது போன்ற பிரயோகங்களில் ஈடுபடலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த கேள்வியாக, ஐயா சாராயத்தை ஏற்கக்கூடிய தெய்வமாக அமைந்து அந்த தெய்வத்திற்கான சுதை சிலைகளை எழும்பச் செய்யும் பொழுது சாராய புட்டில்களை அந்த சுதை சிலைகளில் பதித்து எழும்பச் செய்யலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்களுக்கான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு முன்னால் நாம் எந்த தெய்வத்திற்குரிய சுதை சிலைகளை எழும்பச் செய்கின்றோமோ அந்த தெய்வத்தினிடம் முதலில் இதற்கு உத்தரவு கேட்க வேண்டும். அந்த தெய்வத்தினுடைய உத்தரவு கிடைக்காவிட்டால் இது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதே நன்று என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு கூடுதல் ரகசிய தகவலாக, நாம் எந்த தெய்வத்திற்கான சுதை சிலைகளை எழும்பச் செய்கின்றோமோ அந்த தெய்வம் சாராயத்தை ஏற்கக்கூடிய தெய்வமாக அமைந்துவிட்டால் அந்த தெய்வத்திற்கான சுதை சிலைகளை எழும்பச் செய்யும் பொழுதே நாம் அந்த தெய்வத்திற்கான எந்திர தகிட்டினை அந்த சுதை சிலைகளில் பதித்தே எழும்பச் செய்வதாக இருந்தால் அந்த எந்திர தகிட்டினை 48 தினங்களுக்கு சாராய தண்ணீரில் ஜலவாசம் செய்து அந்த எந்திர தகிட்டினை எழும்பச் செய்யக்கூடிய சுதை சிலைகளில் பதித்தே திருவுருவமாக எழும்ப செய்தால் அந்த சுவாமியினுடைய ஆற்றல் அந்த சுதை வடிவ சிலையில் நிலை பெறும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு இந்த வழிமுறையானது தாந்திரீக வழிமுறையில் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, நமது நாட்டார் தெய்வங்களுக்கான சுதை சிலைகளை எழும்பச் செய்யும் பொழுது முதலில் அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினிடம் இது போன்ற செயல்களில் ஈடுபடலாமா கூடாதா என்று உத்தரவு கேட்டு அந்த தெய்வத்தினுடைய உத்தரவின்படிதான் அத்தனையும் செயல்பட வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.